செல்லுபடியாகும் ஒப்பந்தத்தின் கீழ் உள்ள தரப்பினருக்கு எதிராக ஒப்பந்தம் தொடர்பான சிக்கல்களில் மோசடி வழக்கை தொடர முடியாது. கர்நாடக உயர் நீதிமன்றம். கர்நாடக உயர்நீதிமன்றம் நீதிபதி சச்சின் சங்கர் மகாதும் அவர்களின் தீர்ப்பின்படி, ஒரு ஒப்பந்தத்தின் கீழ் உள்ள இரு தரப்பினருக்கு இடையே ஒப்பந்தத்தை நிறைவேற்றுவதில் ஏற்படும் சிக்கல்கள் தொடர்பாக மோசடி வழக்கு இந்திய தண்டனை சட்டம் பிரிவு 420 மற்றும் 56- இன் கீழ் தொடுக்க முடியாது என்று தீர்ப்பளித்தது. இது போன்ற தகராறுகள் சிவில் வழக்குகளாகவே கருதப்படும் என்றும், இதற்கு முறையான சிவில் நீதிமன்றத்தில் தீர்வு காண வேண்டும் என்றும் நீதிமன்றம் கூறியது. இந்த வழக்கில் ஒரு தனியார் நிறுவனத்தின் இயக்குனர் மனுதாரர் மீது ஒரு விற்பனை ஒப்பந்தத்தின் கீழ் முழுமையான இரும்பு தாதுவை விநியோகிக்க தவறியதற்காக மோசடி செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டது. ஆனால் ஒப்பந்தத்தின் பெரும் பகுதி ஏற்கனவே நிறைவேற்றப்பட்டதால் ஆரம்பத்திலிருந்தே ஏமாற்றும் நோக்கம் இல்லை என்று நீதிமன்றம் கண்டறிந்தது. இதுபோன்ற குற்றச்சாட்டுக்கு மோசடி வழக்கில் அடிப்படை ஆதாரங்கள் இல்லை. எனவே குற்றவியல் நடவடிக்கைகளை ரத்து செய்யக் கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனு ஏற்கப்பட்டது.